என்னது இது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே.
சின்ன பொண்ணே, ஜடியா சின்ன பொண்ணே,
இருக்குமா இருக்காதுன்னு எனக்கே ஒரு சந்தேகமா இருக்கே. ஏன் எப்போ தெரியும்? இல்ல தெரியுமா தெரியாதா? என்ன ஒரே குழப்பமா இருக்கே.
என்ன பண்ணிட்டு கிடக்கா? ஏடி சின்ன பொண்ணே, என்னடி பண்ணிட்டு கிடக்கா? முகத்தை குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டு கிடக்கா, கையை வச்சு தலையை தடவி தடவிட்டு கிடக்கா, என்னடி ஆச்சு உனக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல ஆச்சி. பொதுவா இந்த மாசமா இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் வவுத்துல இருக்கிற பாப்பா வளர வளர வயிறு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா என் வயிறு பாரு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரியே இருக்கு. அது எனக்கே டவுட்டா இருக்கு பாத்துக்க. உண்மையில நான் மாசமா தான் இருக்கனா இல்லையானே எனக்கே மனசுக்குள்ள சந்தேகமா இருக்கு. எனக்கு தான் வயிறே தெரிய மாட்டேங்குதே. என் வயித்துல இருக்கிற பாப்பா வளருதா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குதே.
அடி கூறு கட்ட குக்கரு பிளடி பக்கரு, ஏடி இப்படி பண்ணிட்டு கிடக்க பைத்தியக்காரி?
ஏன் ஆச்சி, என்னாச்சு?
கண்ணா மூச்சி ஆள் அவளே பாரு. ஏட்டி அப்படிலாம் பண்ணக்கூடாது பாத்தீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடக்கும். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு டக்குன்னு வவுறு தெரிஞ்சிடும், ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு அப்படி வவுறு தெரியாது. அதுக்கோசரம் மாசமா இருக்கிற இல்லையானே மனசுக்குள்ள இப்படி சந்தேகம் வருமா? வாங்க மடியாச்சு.
ஏன் ஆச்சி எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கிற கண்ணா முன்னானே? தா எனக்கு அப்புறம் மாசமான கீதா, அவ வயிறு பத்தல 3 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ளார அவ வயிறு முன்ன நீண்டுகிட்டு நிக்கு. ஆனா என் வயிறு பிளாட்டாலே இருக்கு. அதனால என் சந்தேகமா பாத்துட்டு கிடந்தேன்.
ஏடி 3 மாசம் 4 மாசம் எல்லாம் வவுறு அந்த அளவுக்கு தெரியாது டி, அது தொப்பையா இருக்கும். 5 மாசம் 6 மாசம், ஏன் சில பேருக்கு 9 மாசத்துக்கு அப்புறத்தே வவுரே முன்னாடி வரும்னா பாத்தியா? அப்படி பார்த்தா நீ உங்க அம்மா மாதிரி, உங்க அம்மா இதே மாதிரி தான் கடந்துச்சு.
எங்க அம்மா மாதிரினாலே என்னாச்சு சொல்ற? அப்ப நான் வயித்துல இருக்கும் போதும் வயிறே தெரியலையா?
ஆமாடி, உங்க அம்மா அச்சசில் அப்படியே உன மாதிரி தானே கிடப்பா, ஒல்லியா ஓட நாட்டா, அவளுக்கு வவுரே தெரியல பாத்தியா? 7 8 மாசத்துக்கு அப்புறம் இந்தியா அவளுக்கு நல்ல வவுறு தெரிஞ்சுது. அப்ப பாக்குறவங்களா வவுறு என்ன இவ்வளவு பெருசா கிடக்கு, ரெட்டை புள்ள கிடக்கு போல இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. நான் கூட எல்லாரும் சொல்லும் போது ரெட்டை பிள்ளை தான் பிறக்க போதுன்னு நினைச்சுட்டேன். அப்புறம் பிறக்கும் போதுன்னு தெரிஞ்சது ஒத்த பிள்ளையா நீ ஒத்ததான் பிறந்த. ஒவ்வொருத்தங்க உடம்புலாச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்க முடியும். ஒவ்வொரு ஒல்லியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல வவுறு தெரியாது. குண்டா பூசு நாவல் இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் வவுறு முன்னைக்கு வரும் பாத்தீங்க. அது மட்டும் இல்ல, குழந்தையோட அசைவு கூட 5 மாசத்துக்கு மேலதான் நான் இருக்கும்னு டாக்டரும் சொல்லுதாங்க.
ஆமாச்சி, எனக்கு எந்த ஒரு ஃபீலிங்கே இல்லை பாத்துக்க. அடி வயித்துல ஏதோ புழு நண்டுற மாதிரி இருக்கு.
ஏடி பைத்தியக்காரி, அது புழு இல்லடி புள்ளட்டி. இப்ப ஏன் உனக்கு 5வது மாசம் பிறக்க போதில்ல, அதனால தான் உனக்கு அப்படின்னு தோணுது. உனக்கு 7 மாசத்துக்கு மேலே உனக்கு வவுரே தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்ல போனா அது கூட நல்லா இருக்குங்க. அப்புறம் மடிக்கி ரோட்ல போறவங்களா பார்த்துக்கிட்டு கண்ணை வைப்பாளுங்க, வவுறு நல்லா பெருசா கிடக்கு, புள்ள நல்லா வளர்ச்சி அதிகமா கிடக்கு போலன்னு. அதனால இங்க அங்கிட்டும் இங்கிட்டும் அழிஞ்சிட்டு கிடக்காது. அதுக்கு தான் சொல்றேன், ஊர் கண்ணு ஒரு கண்ணுன்னு ஒவ்வொருத்தங்க கண்ணு ஒவ்வொரு மாதிரி கிடக்கும். ஊரை சுத்திக்கிட்டு இல்லாம வீட்டுல சும்மா ஒரு இடத்துல உட்கார வேலையா பாரு, புரியுதா?
ஏன் ஆச்சி, நான் எங்க ஆச்சு ஊருக்கு போற சுத்துறேன் சொல்லி பாப்போம். அப்பப்ப போர் அடிக்குதுன்னே இந்த ராணிக்க வீட்டுக்கு, வசந்திக்க வீட்டுக்கு, சரோஜா வீட்டுக்கு இங்க தான் போயிட்டு கிடக்கேன்.
ஊடு ஊட போறதுக்கு பேர் தான் ஊரை சுத்துறது.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கூட போக கூடாதுன்னா எப்படி சொல்லி பாப்போம். இங்கே வீட்டுக்குள்ளவே அடங்கி இருக்கிறதுக்கு நான் என்ன ஆடா மாடா கோழியா? ஆடு மாடு கோழி கூட அப்பப்போ ஜாலியா வெளியே போய் சுத்திட்டு வருது. ஆனா என்னைய மட்டும் வெளியே போகாத போகாதுன்னு சொல்லி ஏன் இப்படி வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சிருக்கே தெரிய மாட்டேங்க.
ஏடி ஒரு நல்லதுக்காக தான் சொல்றேன். நேரம் கட்ட நேரத்துல கண்ட நேரத்துல போனா காத்து கருப்பு அடிக்காதா? அவ கண்ணு வேற, ஒவ்வொரு கண்ணு ஒவ்வொரு மாதிரி கிடக்கு. இந்த மாதிரி உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஒரு 5 மாசத்துக்கு அடங்கி இரு, அதுக்கப்புறமா உடனே கொஞ்சம் நல்லபடியா இருப்பேன்.
சரி சரி
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. வீட்டுல சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு ஏரி வேலை விடுதாங்களாம் அப்படின்னு அந்த உமா தான் வந்து சொல்லிட்டு போனா பாத்துக்க. அதனால நான் போயிட்டு வர வரைக்கும் வீட்டுல சமத்தா கடை பசிச்சா சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடு, சரியா? அப்புறம் மிச்ச நேரத்துல படுத்து உறங்கு.
ஏரி வெளியா?
ஆமாண்டி, ரொம்ப தூரம்லாம் இல்ல, இங்க தான் மேல தெருவுல தான் விடுறாங்களா. போயிட்டு விட்டு நான் மத்தியான நேரத்துல ஏதாச்சும் ஒரு சொல்லி விட்டு சாக்கு சொல்லிவிட்டு ஓடி வந்துரு, சரியா?
சரி.
சாப்பிடாம உட்காந்துருக்காதடி, எடுத்து போட்டு சாப்பிடு. எல்லாம் சாப்பாடு குழம்புலாம் ஆக்கி தான் வச்சுட்டு போயிருக்கேன்.
சரி ஆச்சி. ஏரி வெளியா? அப்பனா கண்டிப்பா வசந்தி அக்காவும் போயிருப்பாங்க. ராணி அக்கா பிள்ளை வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க. சரி, இங்க இருந்துகிட்டு நாம சும்மாத்தே கிடைப்போம். ராணி அக்கா வீட்டுக்காவது போய் ஏதாவது ஒரு கதை பேசுவோம்.
ரெடியாய், நான் இங்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீ அங்கிட்டு எங்கேயாச்சும் கிளம்பி போனியோ காலை உடைச்சு விடுவேன் பாத்துக்க.
இந்த ஆட்சி நம்ம பேசுறது எப்படிதான் காதுல உழுதுனே தெரிய மாட்டேங்குது. பக்கத்துல இருக்கும்போது 10 முறை கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்கறதில்ல. அதுவே 10 அடி தூரத்துல இருக்கும்போது ஒரு முறை கூப்பிட்டா போதும், உடனே ஓடியாந்தது.
அடிச்சு என்ன கொடுமை இது? அந்த வீட்டுல மருமகனா 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அந்த வீட்டுக்கே சாம்பிராணியை போட்டு மகாலட்சுமி கிழமை மங்களகரமா கிடக்கு. ஆனா இந்த வீட்டுக்கு வந்த மருமக மணி 10 ஆனாலும் எந்திரிச்சு வர மாட்டேங்கிறாளே. நான் தான் தினமும் இவளுக்கு காபியை கொண்டு போய் கொடுத்து எழுப்ப வேண்டியதா கிடக்கு. இப்படியே போனா இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நானே மாங்கு மாங்கன்னு செஞ்சு சீக்கிரமா மடியை போட்டுரும் போல இருக்கே. மருமகனை ஒருத்தி வந்து எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டு கிடக்கனே. சாரி, கல்யாணம் புதுசு, பாவ சின்ன சிரிச்சுக்க அப்படி இப்படி இருக்கதான் செய்யுங்க. போக போக ஒரு வேலை வேலை செய்வாளோ என்னமோ. சரி விட்டுருவா. பணக்கார விட்டு மருமக வர ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டோம்னா பட்டுன்னு கோவம் வந்துருமே. அதனால பார்த்து பார்த்து பேச வேண்டியதா கிடக்கு. சரி, எதுவா இருந்தாலும் விட்டு பிடிப்பா. மருமவளே, அம்மணி மஞ்சள மருமவளே. Good morning aunty. Good morning மா, குட் மார்னிங். இந்த காப்பி எடுத்துக்க. சமதி சமதி, இந்தாங்க சமதி, காப்பி எடுத்துக்கிடுங்க.
ஐயோ, என்ன சம்மந்தி காப்பியை போட்டுட்டு வந்துட்டீங்களா? ஒரு வார்த்தை எங்க கிட்ட கேட்டிருக்கலாம்ல, காப்பியை குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களான்னு. எங்க ரெண்டு பேருக்கும் காலங்காத்தால காப்பியை குடிக்கிற பழக்கமே கிடையாதே.
அப்படியா? அப்படியா? ஒரு வழியா பால் செலவு மிச்சம், இவங்களுக்கு காலகாலத்துல எந்திரிச்சு காப்பி போடுற வேலையும் மிச்சம். ஐயோ சம்மந்தி, மருமக மஞ்சளாவுக்கு தினமும் நான் காப்பி போட்டு கொடுப்பேனா? அதே மாதிரி நீங்களும் காப்பி குடிச்சிட்டு பழக்கம்னு நினைச்சு உங்களுக்கு போட்டாந்துட்டேன். அப்ப சரி விடுங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
எங்களுக்கு காப்பி குடிக்கிற பழக்கம் இல்லை சம்மந்தி. அடுத்த முறை இப்படி காப்பி டீ எல்லாம் போட வேண்டாம். பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போன்விட்டா அப்படி போடுங்க, சரிங்களா? எங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிச்சதே பழக்கம்.
பூஸ்ட் ஹார்லிக்ஸா? சரிங்க சம்மந்தி, போட்டுட்டு வாரேன். அவசரப்பட்டு காலங்காத்தால எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும்னு இந்த காப்பியை போட்டு வந்துட்டேன். சரி, இப்போ என்ன பண்றது? பரவாயில்ல இருக்கட்டும் சம்மந்தி. என்னங்க சம்மந்தி அம்மா கஷ்டப்பட்டு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்காங்கல்ல, காலங்காலத்துல அவங்க மனசு கஷ்டப்படுத்த வேண்டாம், சரிங்களா? அது எதுக்கு வேண்டாம்னு சொல்லணும்? இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எடுத்து குடிச்சிருவான். கொடுங்க சம்மந்தி, நாங்க குடிச்சுக்கிறோம். அப்படியா? இந்தாங்க எடுத்துக்கங்க.
ஏமாடி வெண்ணிய போட்டு வச்சிருக்கேன், வரசா போய் குளிச்சிட்டு வந்துரு சரியா? ஆ சரிங்க ஆண்டி.
சம்மந்தியம்மா வெண்ணியை போட்டு வச்சிருக்கீங்க. அப்படி கையோட கையா எங்க ரெண்டு பேருக்கும் வெண்ணியை போட்டிருக்கேன். பச்சை தண்ணியில குளிச்சோம்னா 10 நாளைக்குள்ள எங்களுக்கு பட்டுன்னு சளி பிடிச்சிரும். அதனாலயே வெந்நீர்ல குளிச்சே எங்க ரெண்டு பேருக்கு பழகி போச்சு பாத்துக்கோங்க. எப்படியாப்பட்ட வேக்காடு காலத்துலயே நாங்க வெந்நீர்ல தான் குளிப்போம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் வெந்நீர் போட்டுறீங்களா?
ஆ அதுக்கு என்ன, கையோட கையா போட்டுட்டா போச்சு. ஆண்டி இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன டிஃபன்? என்னடா கேள்வி இது? இட்லியா? உனக்கு பிடிச்ச சாம்பார் தான் வச்சிருக்கேன். நீ தான் சட்னி சாப்பிட மாட்டேன்னு சொன்னல. ஐயோ ஆண்டி, தினமும் இட்லி சாம்பார் தானே, சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு பாத்துக்கிடுங்க. எனக்கு பூரி உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும், அதை செஞ்சு குடிக்கிறீங்களா?
பூரி உருளைக்கிழங்கா? ஆஹா, சொல்லும் போது நாக்குல எச்சு ஊறுதே. சம்மந்திம்மா, எங்களுக்கும் பூரி உருளைக்கிழங்கா ரொம்ப பிடிக்கும், அதே சமைச்சு கொடுக்க.
அப்ப மகன் அத்தனை பேரும் செஞ்சுக்கிட்டு என்னை போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்காங்க. இவங்க சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம், அடுத்தடுத்து இவங்க சொல்றதா செஞ்சுக்கிட்டே கிடக்கணும். எப்படியாச்சும் செய்ய முடியாதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டு. ஐயோ சம்மந்தி வெரி சாரி, பூரிக்கு மாவே நம்ம வீட்டுல இல்ல பாத்துக்கிடுங்க. நீங்க கேட்டு என்னால பூரியை செய்ய முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சது செய்யணும் எனக்கும் ஆசைதான், ஆனா என்ன பண்றது, பூரிக்கு மாவு வீட்டுல இல்லையே. ரொம்ப சாரிக்கு சப்பாத்தி சாயங்காலமா போய் வாங்கிட்டு வந்து நாளைக்கு சுட்டு தாரனே.
அடிச்சு என்ன சம்மந்தம் இப்படி சொல்லிட்டீங்க? சரி இருக்கட்டும் விடுங்க, பரவாயில்ல.
சம்மட்டி மருமவளே, மறக்காம அத்தை உனக்கு நாளைக்கு பூரி சுட்டு தாரேன் சரியாமா? சாரிமா. பரவாயில்ல ஆண்டி, சரி நான் போய் குளிச்சிட்டு வாரேன். ஆ சம்மந்தியம்மா, சாம்பார் இட்லி எல்லாத்தையும் பாத்திரத்திலே போட்டு வச்சிருக்கேன், குளிச்சிட்டு வந்து சாப்பிடுங்க. இந்த ஒரு 5 நிமிஷம் வேலை, அதுக்குள்ள நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி. என்னங்க இதெல்லாம் ரொம்ப ஓவர பாத்துக்கிடுங்க. அப்பன்னு மகளும் சேர்ந்துக்கிட்டு இதை செய்ய அதை செய்யணும் அந்த அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. நாமளே அடுத்த வீட்டுல வந்து உட்காந்துருக்கோம், அவங்க ஆக்கி போறதை சாப்பிடாம இல்லாம சும்மா கட்டியுமா இதை செய்ய அதை செய்யணும் ஆர்டர் போட்டிருக்கீங்க.
ஏட்டி நாம ஒன்னும் சாதாரண இல்லட்டி, பெரிய பணக்காரங்க.
ஆமா, உங்க வண்டவாளம் தண்டவாள ஏறும்போது அப்புறம் என்ன பண்ண போறீங்களோ தெரியல. அந்த அம்மா பார்த்து பார்த்து பணிவிடை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க பணக்காரங்க இல்லைன்ற விஷயம் அவங்க காதுல உளுந்துட்டோ அதுக்கப்புறமாட்டிக்கு தான் இருக்கும் உங்களுக்கு.
போதும் போதும் பேசுனதெல்லாம் போ உள்ள. சும்மா கட்டியா அட்வைஸ் பேர்ல கோத்து அறுக்காத.
என்னமோ சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம்.
தடா தடா, அப்பா பாப்பா முடியலப்பா முடியல. சை, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி சத்தம் போட்டுட்டு வாரா? எல்லாம் என் வீட்டுல நடக்குது நினைச்சாலே ஆத்திர ஆத்திரமா வருது. இந்த அநியாயம் வேற எங்கேயாச்சும் நடக்க மாட்டி. டா என் வீட்டுக்கு புதுசா கல்யாணம் ஆயிட்டு வந்திருக்கா பத்தியா மருமவன்ட்டு. அங்கங்க அந்தந்த வீட்டுல மருமவளக மாமியாரை பார்த்த உடனே எப்படி பயந்து நடுங்கி எல்லா அவளையும் ஈத்து பிடிச்சி செஞ்சுட்டு கிடக்காளுங்கோ. ஆனா என் வீட்டுக்கு வந்த மருமக மணி 10 ஆனாலும் பல்ல விளக்காம அந்த பெட்டை விட்டு எந்திரிச்சு வர மாட்டேங்கிறாட்டி. நான் போய் பெட்டு காப்பியை கொடுத்து கதவு தட்டி அவளை எழுச்சாச்சா அவ எந்திரிச்சு வருவாளாம் பாத்துக்க. அது வரைக்கும் அந்த பெட்ல தான் கவுந்தடிச்சு படுத்து கிடப்பாளாம். 10 மணி ஆகி பல்ல விளக்காம இருந்தா அந்த வீடு எங்கேயாச்சும் உருப்படுமா? அதுக்கு மேல அவங்க அப்பனை ஆத்தாலும் எப்படியோ என்ன இப்படி கிடக்கா பொண்ணு, எம்மா மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யுமான்னு சொல்லணுமா இல்ல? அவங்கள ஏட்டிக்கு போட்டையா 11 மணிக்கு எந்திரிச்சு வராங்கன்னா பாத்துக்கே. அவங்களுக்கும் நான் தான் காப்பி போட்டு கொண்டு போய் குடிக்கேன். இதுல வேற அவங்க காப்பி குடிக்க மாட்டாங்களா, பூஸ்டா ஆளிச்சு போன்விட்டா இதுதான் கொடுப்பாங்களா பாத்துக்க. நீ தானே அடிக்கடிக்கு சொல்லுவ பணக்கார வீட்டு சம்மதிக்கனே அப்படிதான் இருப்பாங்க. காபி பவுடரு 1 ரூபா பாக்கெட் விக்குது, ஆனா பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் 5 ரூபா பாக்கெட் விக்குது. அப்படி இருக்கும்போது பணக்காரர்கள் அதை தானே குடிப்பாங்க.
சரி அதெல்லாம் விடு இருக்கட்டும். எந்திரிச்சு வந்து ஏதாச்சும் ஒரு வேலை கூட மாதிரி செய்யலாம்ல, கொஞ்சம் ஒத்தாச்சையா இருந்தா கூட போதும். அவளை நான் என்ன மொத்த வேலையை அவளையே செய்ய சொன்னேன்? ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு வேலை செய்ய சொன்னேன், ஆனா அது கூட செய்ய மாட்டேங்காதி. எல்லா வேலையும் என்னையவே செய்ய சொல்றாங்க பாத்தீங்க. இதை செய்ய அதை செய்யு மாறி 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 எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு கிடக்கேன். உனக்கு வேலை கொடுக்குறது தானே அவங்க வேலையே. வர வர அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு வெறுப்படிக்குது பாத்துக்க. என் வீட்டுக்காரன் இன்னொரு பொண்ணால ஓடி போயிட்டான். என் புள்ள பொழுது விடியறதுக்கு முன்னாடி போறான், பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வரான். அவன் வீட்டுல ஒரு வாய் சோறு கூட திங்க மாட்டேங்க பாத்துக்க. என் மருமவளுக்கும் அவன் அப்பா ஆத்தாளுக்கும் சோத்தை பொங்கி போட்டு பொங்கி போட்டு என் கையெல்லாம் பரட்டி புண்ணா கிடக்கு. இதுல வேற இட்லி சுட்டா ஆவல, சட்னி வச்சா ஆவல, சாம்பார் வச்சா சாகலன்னு எல்லாரும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்காளுகோ. இப்ப கூட பூரி சுட்டாலே சாப்பிடுவேன், எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாலுகோ. விடுவேனா நானு? நம்மளால எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு பூரியை சுட்டுட்டு கிடக்க முடியாதுன்னு மாவு இல்லைன்னு சொல்லிவிட்டு நைச்சா ஓடி வந்துட்டேன் பாத்துக்க. இங்கே உனக்கு இது தேவையா? பணக்கார வீட்டு சம்மந்தி தான் உன் பையனுக்கு பாப்பன்னு சொல்லி ஒத்த காலு நின்ன, இப்ப ஒரு ரெட்டை காலை வலிக்கிற மாதிரி உனி இந்த வேலை அந்த வேலைன்னு வாங்கிட்டு கிடக்காங்களா? ஆரம்பத்துல ஏன் மருமக ஏன் மருமகன்னு அவ்வளவு பெருமையா சொல்லிட்டு கிடந்தேன். இப்ப பார்த்தல கல்யாணம் ஆகி முழுசா ஒரு வாரம் கூட முடியல, அதுக்குள்ளார உன் மருமகளை பத்தி அவ்வளவு குறை பேசிக்கிட்டு கூட அவ்வளவு புரணி பேசிட்டு கிடக்கா. இப்ப தெரியுதா? எப்பவுமே மாமியார் மருமகன்றது எலிய பூனி ஆட்டம் தான் இருப்பாங்க பாத்துக்க. என்னைக்குமே அதுக்கு ரெண்டும் ஒண்ணு சேரவே சேராது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகவே ஆகாது. அதுதான் உலக உண்மை பாத்துக்க. அதுக்குள்ளார மாமியா ஏன் மாமியா அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு அங்கேயும் எங்கேயும் போய் சொல்லிக்கிட்டு திரிவாங்க. ஆனா உண்மையில மாமியா மாமியாத்தியா அம்மா அம்மாத்தியா, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வெறும் ஆரம்பத்தியா, இது மட்டும் தான் இருக்கு. போக போக தெரியும், இங்க நடக்க போவது அனைவரும் அறியும். போதும் போதும் போதும், நிப்பாட்டு உன் பாட்டெல்லாம். என்ன இவ பணக்கார விட்டு சம்மந்தியை கட்டிவிட்டாடே பொறாமையில கிடைக்காக்கா? இந்த மாதிரி இப்ப இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு தெரியாத. ஏதோ சின்ன சின்னதுக்கு அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். போக போக எல்லாம் சரியா போடும். கூட மாட எல்லா வேலையும் அவளும் கத்துக்கிடுவா. கூடி சீக்கிரம் அவளும் எல்லா வேலையும் செய்யதான் போறா. என்னது உன் பையனை பார்த்து எனக்கு பொறாமையா? இந்த மாதிரி அனாவசியமா பேசிட்டு கிடக்க. அதுதானே உண்மை. என் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணமே இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு சம்மந்தமா பார்த்து நான் கட்டி வச்சிருக்கேன். உன் மவனுக்கு இன்னும் கல்யாணமே நடக்கல, அதனால தான் நீ இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்க. பாட்டி, நானே என் பையன் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான்னு சொன்னதுக்கு அந்த கஷ்டத்துல வந்த ஒத்த தலைவலியில ஒரு வாரமா படுத்து கிடக்கேன். நீ அங்கிருந்து ஓடி அந்த உன் வீட்டுல நடந்த கதையெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டு கிடக்க. நானா உன் வீட்டுக்கு தேடி வந்தேன், நீ வந்து இங்க தொலை தொலைன்னு பேசிக்கிட்டு இதுல உன் மகனுக்கு கல்யாணம் நடந்தது நினைச்சு நான் பொறாமப்படுறேன்னு என்கிட்ட சொல்றேன். உனக்கு எவ்வளவு குழப்பம், உடனே எதிர்த்து போடி வெளியே வந்துட்டா. இவ பையனை பார்த்து எனக்கு பொறாமையா? ஆளே அவளையும் பாரு போட்டிங்கிறது. சரி சரி கோவப்படாதடி, என்னத்த கோவப்படாதடி. இங்க பாரு, வாழைப்பழம் மாதிரி வாழை வாழை கொல கொலன்னு ஒரு புள்ளைய பெற்று வச்சுட்டு அவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னு பெருமையா பேசிட்டு கிடந்தேன். இப்ப வந்த மருமக சரியில்லைன்னு குறை சொல்லிட்டு கிடக்க. எல்லா மாமியாரும் இப்படிதான் பண்ணிட்டு திரியுறீங்க. சாரி சாரி கோவப்பட தானோ? எனக்கு இருக்கிற கஷ்டத்தையா நஷ்டத்தையா உன்கிட்ட சொல்லி சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்லுவேன் சொல்லு? நீ இப்படி என்னைய விரட்டி விட்டா எப்படி? அப்புறம் எனக்கு இன்னும் வேதனையா இருக்கும்ல. வேதனை சோதனை கையை இங்க பாட்டி, இங்க ஒரு விஷயம் சொல்றேன், நல்லபடியா கேட்டுக்க. இப்படி அடிக்கடிக்கு வந்து இங்க எங்க வீட்டுல வந்து புலம்புற வேலை வச்சுக்காத. முதல்ல போய் உன் மருமகளை அடிக்க ஆள் வழியா படுறேன். எதுவா இருந்தாலும் முளையில கிள்ளி வைக்கணும்னு சொல்லிடுறாங்க, அது சும்மா கிடையாது பாத்துக்க. இப்ப விட்டேன்னு வச்சுக்க, அப்படி எப்பவுமே உன் மருமவ உன் கைக்குள்ள வரவே மாட்டான். பெரிய பணக்கார விட்டு மருமவ வர திமிரு பிடிச்ச ஆடுவா சொல்லிவிட்டு இப்பயே உன்னைய இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய காலங்காலத்துல காப்பியை போட்டு கொடு அப்படி இப்படி சொல்லிட்டு கிடக்கான். இப்படியே விட்டியோ இதுக்கப்புறம் எல்லா வேலையும் நீ தான் செய்யற மாதிரி இருக்கும். அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டான். ஐயோ, ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து வந்தவ அந்த சின்ன பொண்ணு. அவ பேச்சு கேட்டுட்டு உன் மாவன் என்ன ஆட்டம் ஆடினா அது உனக்கே தெரியும்ல. இப்ப இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த பொண்ணு சொல்ற பேச்சு தான் கேட்பான். உன்னை அடியோட மறந்துடுவான் பாத்துக்க. அப்புறம் அம்மாலாம் சும்மா தான், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஆரம்பத்துல இதுக்கு ஒரு முடிவு கட்டுற, அதான் எல்லாரும் நல்லது பாத்துக்க. இப்பவே உன் மருமகளை இதை செய்ய அதை செய்யணும் ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்லு. சும்மா கட்டிமா அவ சொல்ற வேலையை நீ செஞ்சுட்டு கிடக்காத, புரிஞ்சுச்சா? ஆமா அப்படி நீ சொல்றது சரிங்க. அந்த ஒண்ணு இல்லாத சின்ன பொண்ணு அவ பேச்சு கட்டி என் மாமன் என்ன ஆட்டம் ஆடுனா என்னையெல்லாம் தனியெல்லாம் விட்டுட்டு வேற போனாண்டி. இப்ப வேற இப்ப வந்திருக்கவ மாடல வேற கிடக்கா, பணக்கார வீட்டுக்காரி வேற. கண்டிப்பா என் மாமனை மயக்கி கைக்குள்ள போட்டாலும் போட்டுக்கிடுவா. அவ கைக்குள்ள போறாளோ பைக்குள்ள போறாளோ அது விஷயம் இல்ல, வா மருமக வா கைக்குள்ள இருக்கணும், அதுதான் மொதல் விஷயம் பாத்துக்க. அவளை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே கடை. அவ உட்காந்து கடந்துட்டு நீ வேலை செஞ்சினா அப்புறம் அது உனக்குதே ஆச்சுங்க. ஆமா, கல்யாணத்துக்கு போட்ட நகை நட்டெல்லாம் யார்கிட்ட கிடக்கு? உன்கிட்ட தானே கிடக்கு. இல்லையாட்டி பூரா நகையும் அவளை பொட்டி வெட்டி வச்சிருக்கா. அன்னைக்கு ஏதோ கட்டில் மேல ஒரு 4-5 நகை போல கடந்துச்சு, அதை தான் கொண்டு போய் நான் வச்சிருக்கேன். மத்த நகை பூரா அவ தானே வச்சிருக்கா. சரியா போச்சு போ. என்னமோ நீ அன்னைக்கு பெருசா சொன்னேன், என் மருமக போட்டு வர நகை பூரா எனக்கு தான் சொந்தம், நான் தான் வச்சிருப்பேனே. இப்போ எங்க போச்சு? முதல்ல அந்த நகை பணமெல்லாம் வாங்கி உன் ரூம் எல்லாம் உன் கையில வச்சுக்க. நீ ஏதாச்சும் ஒண்ணுனா அதுக்கப்புறம் உன் மருமக உன்கிட்ட வந்து கேட்கணும். அதை விட்டுவிட்டு அவளே எடுத்து போட்டுக்கிட்டு போறது நல்லா இருக்காது. எதுவா இருந்தாலும் உன்கிட்ட வந்து கேட்டு வாங்கி போட்டு போற மாதிரி வச்சுக்க. நீ சொல்றது சரித்தியா. அப்படியே எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்துரு முதல்ல. எம்பிட்டு நாளைக்கு தள்ளி போட்டுட்டே போயிருது. அதான் உன் மருமக கல்யாணம் ஆயிட்டு வந்துட்டால, கல்யாணம் முடிஞ்ச கையோட பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னோம்ல, முதல்ல பணத்தை கொண்டாந்து கொடு. அவ்வளவுதானே, நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துட்றேன். நாளைக்கு நாளைக்குன்னு இப்படியே நாள் தள்ளிட்டு போறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்க. அப்புறம் இத்தனை வருஷம் பழக்க வழக்கெல்லாம் பாழா போயிடும். ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொண்டாந்து கொடு. பண விஷயத்துல அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, ஒழுங்கா இருக்கணும். சொன்ன சொல்லுபடி நடக்கணும் பாத்துக்க. இல்லாட்டி அப்படியேப்பட்ட உறவா இருந்தாலும் முறிஞ்சு போயிடும். ஒழுங்கு மரியாதை என்கிட்ட இருந்து வாங்கினது பணத்தை கொண்டாந்து கொடுக்குற வழியை பாரு. இல்லாட்டி நேரா உன் மருமக கிட்ட வந்து உன் பணக்கார சம்மந்தி வேற உன் வீட்டுல தானே பாய போட்டு படுத்து கிடக்காரு, என்ன வேணும் பேசணுமோ அங்க வந்து பேசி போடுவேன் பாத்துக்க. அப்புறம் அது உனக்கு தான் அசிங்கம். செடியாய், நீ வேற லூசு மாதிரி அப்படி எதுவும் பண்ணிட்டு கிடக்காதே. அதை நான் கொண்டாந்து கொடுத்துறேன் நாளைக்கு பணத்தை. பாக்குறேன் பாக்குறேன். முதல்ல போய் உன் மருமகளை ஒரு கையை பாருப்பா. சரி நான் வாரேன். ஆளே அவளு பாரு, எப்ப பார்த்தாலும் என் புருஷன் சரியில்லை, புள்ள சரியில்லை, போட்டு இருக்க மாவு சரியில்லை, மருமக சரியில்லை, ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டியது. வாழ்க்கையில இருக்கிறத வச்சுக்கிட்டு முன்னேறன்ற நேரம் பிள்ளை இவளுக்கு. சரி, எனக்கே ஏற்கனவே தலைவலியில கிடக்கு, இதுல வேற இவ வந்து அவ வீட்டுல நடக்கிற பிரச்சனை பூராத்தையும் சொல்லி என்னை இன்னும் கடுப்பாயிட்டு கிடக்கா. சரி, என் மவனை எங்க போறா எங்க வாரா எந்த பொண்ணை காதலிக்கிறா ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது. கண்டுபிடிக்கிறதுக்கு வழியும் கிடைக்க மாட்டேங்குது. நானே அந்த வேதனையில இப்படிப்பட்ட சோதனை இருக்கேன்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு கிடக்கேன். இவன் வந்து வெறுப்பேற்றிட்டு கிடக்கா இவன் வீட்டு விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு.